மீண்டும் இந்த காணொளி மூலயமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நடுநாட்டு தலங்கள் இருபத்தி ரெண்டுல பதிமூன்றாவது தலமாக திகழ thiruidaiyaru அப்படின்ற ஒரு கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலானது villupuram மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரலாம் அப்படின்னா, villupuram த்திலிருந்து திருச்சிக்கு போகிற அந்த நெடுஞ்சாலையில் villupuram த்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அரசூர் அப்படின்ற ஒரு ரோடு இருக்கும். அந்த கூட்டுரோட்ல இருந்து மேற்கு நோக்கி திருக்கோவிலூர் செல்லும் சாலையில திருவெண்ணெய்நல்லூர் வந்துட்டு இந்த திருவெண்ணெய்நல்லூர்ல இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ஊரான thiruidaiyaru இருக்கு.
இப்போ நம்ம திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கோங்க. இந்த திருவெண்ணெய்நல்லூரில் இது ஒரு இப்போ ஊர் உள்ளார வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு கட் ஆகும். இது வழியாக தான் நம்ம போகணும். இதுதான் திருக்கோவிலூர் போகிற வழி. இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தாங்க அந்த t idaiyar அப்படின்ற கிராமம் அமைஞ்சிருக்கு.
இப்போ இந்த ஊர் வந்து ஆங்கிலத்தில் t idaiyar அப்படின்னும் தமிழில் t idaiyar அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த தலத்தினுடைய இறைவன் மருதீசர், இடைநாட்டு நாதர் என்ற சிறப்பு பெயர்களோட அருள் பாலிக்கிறாரு. இறைவி ஞானாம்பிகை, சிற்றிணை நாயகி அப்படின்ற பெயர்களோட இங்க வந்து காட்சி தராங்க.
இதுதாங்க அந்த கோவில் தெரு. இது அந்த நம்ம வந்த மெயின் ரோடு, திருவெண்ணெய்நல்லூர்லேருந்து திருக்கோவிலூர் போகிற மெயின் ரோட்டில் இப்போ இந்த திரு இடையாறு அப்படின்ற இடத்துல தாங்க நம்ம நம்ம இருக்கோம். இங்கேருந்து இந்த சைடில் போனோம்னா தான் அந்த கோவில் இருக்குது. இதுதான் அந்த கோவில் இருக்க தெரு. ஸோ இங்கேருந்து அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் தாங்க அந்த கோவில் இருக்குது.
இறைவன் marudeeswarar வந்து மேற்கு நோக்கியும் அன்னை ஞானாம்பிகை கிழக்கு நோக்கியும் இங்க அமைந்திருக்காங்க. இந்த கோவிலினுடைய வடக்கு திசையில விருத்த பினாகினி என்கிற பெயரோடு அழைக்கப்படுற தென்பெண்ணை நதி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தென்பெண்ணை ஆறு இந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. அதுக்கு இன்னொரு பெயர் விருத்த பினாகினி அப்படின்னு சொல்றாங்க இந்த கோவிலினுடைய தல வரலாற்றுல. இந்த தலத்தினுடைய விநாயகர் மருத கணபதி அப்படின்னும் பொல்லா பிள்ளையார் அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்கிறதா இந்த கோவில் கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவிலினுடைய முருகப்பெருமான் கலியுக ராம பிள்ளையார் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க.
இந்த கோவில்ல ஒரு பெரிய மருத மரம் இருக்கு. இந்த மருத மரத்தினுடைய வயது என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு உயரமான அந்த மரம். கைலையில பரமசிவன் அன்னை பார்வதிக்கு சிவ ரகசியத்தை உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கிளி உருவத்தில் இருந்த ஒரு முனிவர் வந்து அதை கேட்டு அந்த ரகசியத்தை கேட்டு கொண்டிருந்ததா சொல்லப்படுது. இதனை கண்ட அன்னை பார்வதி முனிவரை வந்து பூலோகத்தில் பிறக்குமாறு சபித்திருக்காங்க. தான் செய்த தவற வருந்திய அந்த முனிவர் சிவனிடம் வேண்டி கேட்டிருக்காரு. அதனால சிவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பூலோகத்துல வியாசருக்கு மகனாக பிறந்து இந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய கரையில் இருக்கக்கூடிய இந்த திருவிடையாற்றுல மருத மரத்தின் அடியில தவம் புரியுமாறு ஆணையிட்டிருக்காரு. கிளி உருவத்தில் இருந்த முனிவர் இந்த மருத மரத்துக்கு கீழே தவம் புரிஞ்சதா சொல்லப்படுதுங்க. ஸோ அந்த முனிவருக்கு சுகபிரம்ம ரிஷி என பெயர் சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு மருத மரம் தான் வந்து தலவிருட்சமா இங்க இருக்குங்க. அதே போல இந்த கோவில்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கல்வெட்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ஒரிசா தேசத்து கஜபதி மன்னனது படையெடுப்பால இந்த கோவிலானது அழிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் வந்து பாலைவனம் போல கடந்திருக்கு இந்த கோவில், எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாம. பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் சாளுவ நரசிம்ம தேவனின் ஆட்சி காலத்துல கோவிலை கட்டி அதற்கு வழிபாடு நடத்திருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வானது கிபி ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்றுல நடந்ததா சொல்லப்படுது அந்த கல்வெட்டு மூலயமா. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலினுடைய வயது ரொம்ப பழமையானதா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்றுல இது இடிக்கப்பட்டு மறுபடியும் கட்டி புனரமைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு கோவிலா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறுல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், மாலை மூணுல இருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இப்போ நீங்க சென்னையில இருந்தோ இல்லை வெளி மாவட்டங்கள்ல இருந்தோ நீங்க இந்த கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சென்னை டு திருச்சி மெயின் ரோட்ல இருந்து அரசூர் அப்படின்ற இடத்துல இருந்து நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. ஒரு பழமையான ஒரு சிவன் கோவிலுக்கு வந்து போன ஒரு நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சவங்க நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்க. வர முடியாதவங்க இந்த காணொலி மூலியமா இந்த சிவனுடைய அருளை பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம village oorvalam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.